வணக்கம். 6th tamil இயல் 1, ஓகேவா? மூன்றாம் பருவம், நால் வகை சொற்கள். இப்போ சொல்னா என்ன? சொல்னா உங்களுக்கு தெரியும். தமிழில் சில எழுத்துக்கள் என்ன சொல்லும் அப்படின்னா தனித்து நின்று பொருள் தரும். இந்த இ போ my. So இதுதான் நம்ம சொல்லுன்னு சொல்கிறோம். இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வரும் பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை. அதாவது இந்த மாதிரி ஒரு எழுத்துனாலும் சரி, இந்த மாதிரி நாலு எழுத்து சேர்ந்து வந்தாலும் சரி, ஒரு பொருள் தருது இல்லை. ஸோ அதான் சொல்லுன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? இலக்கண அடிப்படையில், அதாவது தமிழ் கிராமர் படி சொல் இருக்குல்ல, அது மொத்தம் நான்கு வகைப்படும். ஒன்று பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு, ஓகேவா? பெயர்ச்சொல்னா உங்களுக்கு தெரியும். பெயர் என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல். இந்த பாரதி, பள்ளி, காலை, எக்ஸாம்பிளுக்கு கண், நன்மை, ஓகேவா? பேரை குறிக்கிறது. வினைச்சொல், வினை அப்படின்னா செயல், ஓகேவா? செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். இந்த வா போ, ஒரு செயல் செய்கிறது குறிக்கல. இந்த அங்கே வா அங்கே போ, எழுது விளையாடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதான் வினைச்சொல். அப்புறம் இடைச்சொல் அப்படின்னா பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல், ஓகேவா? இது தனித்து இயங்காது. இந்த ரெண்டு சொல்லையும் சார்ந்து தான் வரும், இது தனித்து வராது. இந்த தந்தையும் தாயும், மற்றொருவர், திருக்குறளை, ஐ, உம், மற்ற, இதெல்லாம் எக்ஸாம்பிள், ஓகேவா? லாஸ்ட்டு உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும். அதாவது இந்த பெயர்ச்சொல் இருக்குல்ல, பெயர்ச்சொல் வினைச்சொல் அதோட தன்மையை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக மிகுதிப்படுத்த வருவது தான் உரிச்சொல். எடுத்துக்கிட்டு மா அப்படின்னா மாநகரம். ஒரு பேரை வந்து ரொம்ப மிகுதிப்படுத்த சொல்லுவாங்கல்ல, நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறத விட நீ ரொம்ப அழகாக இருக்க, ரொம்ப டீப்பாக சொல்லுவாங்கல்ல. ஸோ அதான் மா மாநகரம், சாலை சிறந்தது. Okay friends, thank you.